He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த ஒரு சம்பவம் மட்டும் போட்டியில் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி காட்டின ஓமன் இந்தியாவுக்கு சங்க ஊதி ஜெயிச்சிருப்பாங்க. அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத வீடியோவுக்கு நடுவில் சொல்கிறேன். எப்பவும் யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மிக சரியான உதாரணம் நேற்று நடந்த இந்தியா ஓமன் நாடுகளுக்கு இடையே நடந்த போட்டி தான். இப்போ இந்த போட்டியில் இந்தியா என்ன நினச்சிருப்பாங்க, ஓமன் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் ஆடுனாங்க. பேட்டிங் ஆடலாம் மாற்றிக்கிட்டு இறக்குனாங்க, அதெல்லாம் ஓகே தான். இந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் கடைசி வரைக்கும் இறங்கவே இல்லைங்க. 8 விக்கெட் போயிடுச்சு. அப்பவும் வந்து பவுலர் தான் இறக்கி விட்றாப்புல. நீ பேட்டிங் ஆடுற மாற்றி இறக்கு, ஓகே, வாய்ப்பு கொடு, அதெல்லாம் சரிதான். பவுலர்களுக்கெல்லாமா நீ வாய்ப்பு கொடுப்ப? அப்போ இறங்கக்கூடாது நீ முடிவு எடுத்துட்டா நீ எதுக்கு அதில் ஆடணும்? உனக்கு பதிலாக வேறொரு பிளேயர் ஆட வச்சுக்கலாம்ல. இதெல்லாம் எப்போ பிரச்சனை ஆயிருந்திருக்கும் அப்படின்னா, ஓமன் தண்ணி காட்டின ஓமன் ஜெயிச்சிருந்தாங்கன்னு வைங்க, இந்த சூரியகுமார் செஞ்சதுக்கெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு போட்டி வந்து அந்த அளவுக்கு கடைசியில் ரொம்ப குரூசியலாக போய் வெறும் 20 ரன்களை மட்டும்தான் ஓமன் தோத்தாங்க. என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இந்தியா 188 ரன்களை அடித்தாங்க, 8 விக்கெட்டுகளை இழந்து. ஓமனை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவோட இறங்கியிருக்காங்க. அவங்க நினைச்சிட்டாங்க, நம்ம ஆட போகிறது உலகின் தலை சிறந்த நம்பர் 1 அணிக்காக ஆட போகிறோம், அதை நம்ம மைண்டில் வச்சுக்க கூடாது. களத்தில் நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட், ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை களத்தில் போடணும். வெற்றி தோல்விலாம் அப்பாற்பட்டது. நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு திருப்தியான ஒரு ஆட்டத்தை ஆடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தாங்க இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஆடுனாங்க. பவுலிங்லாம் பார்த்தா அவ்வளவு கட்டுக்கோப்பாக போடுறாங்க, ஃபீல்டிங்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஒரு கட்டத்தில் 220 230 ரன்கள்லாம் அசால்ட்டாக போகும் இந்திய அணி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஸ்கோரை 188க்கே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து ஓமன் பேட்டிங் இறங்குறாங்க. சரி, ஒரு 60-70 ரன்களில் ஓமன் சோழி கதை முடிஞ்சிரும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே UAE வந்து 60 ரனுக்கும் 70 ரனுக்கும் சுருட்டினாங்க, பாகிஸ்தானை வந்து 130 ரனுக்கு சுருட்டினாங்க. இது ஒரு 50-60 ரனுக்கு தாக்கு பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா ஓமன்ட்ட இருந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸுங்க, வேற லெவலுங்க. இந்தியா வந்து விக்கெட்டே எடுக்க முடியல, விக்கெட்டை ஓமன் கொடுக்கல. 10 ஓவருக்கு 58 ரன்களை என்னமோ அடிச்சிருக்காங்க, ஒரே ஒரு விக்கெட்டு தான் இழந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அதிரடி காட்டினாங்க. அந்த ஒரு விக்கெட்டுக்கு பிறகு விக்கெட்டே எடுக்க முடியல. மிர்சா ஹலீம் 2 பேரும் அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. உங்கெல்லாம் பார்த்தா கத்துக்குட்டி அணி மாதிரியே நமக்கு தெரியல. ரொம்ப கைதேர்ந்த ரொம்ப பல போட்டிகளான அனுபவமான பேட்ஸ்மேன் எப்படி ஆடுவாங்க அது மாதிரி அந்த 2 பேரும் ஆடுறாங்க. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா 19 பந்துக்கு 40 ரன்கள் அடிக்கும் நிலைமை, கைவசம் 8 விக்கெட்டுகள் இருக்கு. போட்டி ரொம்பவே பரபரப்பாயிருச்சு. ஓமன் ஜெயிக்கிற மாதிரி போயிடுச்சு.
எல்லாம் நினச்சிட்டாங்க இந்தியாவுக்கு சங்கம் ஊதிட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நினச்சாங்க. அந்த ஒரு சம்பவம் மட்டும் நடக்கலை அப்படின்னா கன்ஃபார்மாக ஓமன் ஜெயிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா 19 பாலுக்கு 40 ரன் அடிக்கணும். அந்த ஹலீம் வந்து 46 பாலுக்கு 64 ரன் அடிச்சு நிற்கிறான் மனுஷன். அடிக்காங்க ஒரு 6 ஆஃப் சைடை சீவி விட்றான். அதை பார்த்தீங்கன்னா அந்த ஹர்திக் பாண்டியாவை தவிர வேற யாருமே அந்த கேட்சை பிடிச்சிருக்க முடியாது. கன்ஃபார்மாக 6 போக வேண்டிய பால் அது. ரொம்ப ட்ரை பண்ணி க்ளோஸாக போய் நம்பவே முடியாத ஒரு கேட்சை ஹர்திக் பாண்டியா எடுப்பாப்புல. அங்கே ஹலீம் அவுட் ஆவாப்புல. அந்த கேட்சை மட்டும் எடுத்திருக்கல அப்படின்னா அது 6 போயிருக்கும். 6 போக வேண்டிய பால் தான். 6 போயிருந்தா 19க்கு 40ன்னு இருந்தது, 18க்கு 36ன்னு ஆயிருந்திருக்கும். 3 ஓவருக்கு 36ங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹிட் பண்ணி ஒரு ஓவருக்கு 12 ரன் 13 ரன் அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ கடைசி 3 ஓவருக்கு 36ங்கிறதுக்கு மிர்சாவும் ஹலீமும் உள்ள நின்றுக்கிட்டு இருக்காங்க. 2 வெல் செட்டில் பேட்ஸ்மேன் உள்ள நிற்கிறாங்க. கன்ஃபார்மாக அதை அடிச்சிருப்பாங்க. மேட்சை திருப்புனதே எதுன்னு கேட்டால் அந்த ஹர்திக் பாண்டியோடைய கேட்ச் தாங்க. அந்த ஹலீம் அவுட் ஆன உடனேயே 3 ஓவருக்கு 40 ரன் அப்படிங்கிற அந்த கண்டிஷன் ஆயிருது. அதுக்கடுத்து மிர்சா கொஞ்சம் ட்ரை பண்ணி அவுட் ஆகுறாப்புல. அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து 21 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுறாங்க. என்னை கேட்டால் அந்த ஹர்திக் பாண்டியா கேட்ச் தான் இந்தியா தோல்வியிலிருந்து தப்புனதுக்கு காரணம். இல்லைன்னா இந்தியாவுக்கு சங்க ஊதி இருப்பாங்க. உண்மையாக ரொம்ப விறுவிறுப்பான மேட்சாக இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் மேட்சை விட இந்த மேட்ச் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு விறுவிறுப்பாக வந்து ஓமன் வந்து அவ்வளவு ஒரு மரண சம்பவத்தை இந்தியாவுக்கு காட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த போட்டியை மற்ற அணிகள் பார்த்துருந்தா என்ன நினைச்சிருப்பாங்க? ஆட ஓமன் டீம் இந்தியா எந்த திணற திணறாங்க, நம்ம கொஞ்சம் நல்லா விளாண்டா ஈஸியாக வந்து இந்தியாவை அடிச்சிடலாம். ஏன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய அணியா, இந்த ஆசிய கப் தொடர்லேயே மிகப்பெரிய அணியா, கப்பை ஜெயிக்கக்கூடிய அணியா, மற்ற அணிகளை மிரட்டக்கூடிய அணியா இருக்குது. அப்போ அந்த அணியை பார்த்து மற்ற டீம்லாம் வந்து பயப்படுறாங்க. ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் எல்லாமே பயப்படுறாங்க, இந்தியாவை எப்படா ஜெயிக்கிறது அப்படின்ட்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த போட்டியை பார்த்தோன்னு என்ன தோணிருக்கும்? அட ஓமனே இந்த காட்டு காட்டுறாங்க, கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணா நம்மளும் வந்து இந்தியா வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மனநிலையே இந்த போட்டி கொடுத்துருக்கும். நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், சரி ஓமன் தானே, சரி ஏதோ ஆடணும் ஜெயிச்சோம் அப்படின்னு போனாலும் இந்த போட்டியோடைய ரிசல்ட் வந்து மற்ற அணிகளுக்கு யானை பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேணாம். நாளைக்கு இந்தியா பாகிஸ்தான் போட்டி இருக்குது. அதில் பாகிஸ்தான் முழு வேகத்தில் ஆடுவாங்க. எனக்கு என்னமோ இந்த போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் நாளைக்கு இந்தியாவுக்கு ரொம்ப டஃப் கொடுப்பான் அப்படின்னு தான் தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.